நம்ம சிவாயா யூடியூபர்ஸ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நேற்று வரைக்கும் நம்ம டுவெல்த் அக்கௌண்டன்சியில் வந்து முதல் மீது வட்டி பார்த்தோம். இன்றைக்கி எடுப்புகள் மீதான வட்டி. இதுவும் வந்து எடுப்பு மீதான வட்டி வந்து கூட்டாளிகளுக்கிடையே உடன்பாடு இருக்கும்போது மட்டுமே என்ன செய்யப்படுகிறது, விதிக்கப்படுகிறது. ஓகேயா? இப்போ இதுக்கு நம்ம வந்து எடுப்புகள் மீதான வட்டி விதிக்கும் போது ஒரு குறிப்பேடு, அந்த கணக்கை முடிக்கும் போது ஒரு குறிப்பேடு நம்ம பார்க்குறோம். அப்போது எடுப்புகள் மீதான வட்டி வந்து எடுப்புகள் மீதான வட்டினா முதல்ல என்னன்னு தெரியணும். கூட்டாளியிடமிருந்து நிறுவனம் பெற வேண்டிய தொகை. நம்ம முதல்ல எடுத்திருப்போம், நம்ம சொந்த பயன்பாட்டிற்காக எடுத்திருப்போம். அப்போ அதுக்கு நம்ம வட்டி கட்டணும். அப்போ இது வந்து கூட்டாளிகளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நஷ்டம். அப்போ கூட்டாளிகளின் முதல் அல்லது நடப்பு கணக்கில் நம்ம என்ன செய்யணும், பற்று வைக்கணும். எடுப்புகள் மீதான வட்டி நம்ம என்ன செய்யணும், வரவு வைக்கணும். அதை முடிக்கும்போது எடுப்புகள் மீதான வட்டி கணக்கு பற்று, லாப நட்ட பகிர்வு கணக்கு வரவு. எடுப்புகள் மீதான வட்டி ரெண்டு முறையில் நம்ம கணக்கிடுதோம், நேரடி முறை அல்லது பெருக்குத்தொகை முறை. இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு நேரடி முறை. நேரடி முறை வந்து எடுப்புகள் மீதான வட்டி is equal to எடுப்பு தொகை இன்ட்டு வட்டி வீதம் இன்ட்டு வட்டிக்குரிய காலம். எவ்வளோ எடுத்திருக்காங்க, எத்தனை பர்சன்டேஜ் வட்டி. நம்ம முதல் மீது வட்டி சொல்லுவோம்ல, கூடுதல் முதல் எந்த மாதம் கொண்டாந்தாங்களோ அதுலேருந்து பன்னெண்டாவது மாதம் வரைக்கும் எவ்வளோ இருக்குது, ஒன்பது பை பன்னிரெண்டு, ஆறு பை பன்னிரெண்டு. அதே மாதிரி தான் இந்த வட்டிக்குரிய காலம் இங்கேயும். இதுக்கு என்ன சொல்லிடுவாங்கன்னா இந்த மாதம் எடுத்திருக்காங்கன்னு அந்த லைன் வரும். இப்போ எடுத்துக்காட்டு பதினொன்று பாருங்கள். கூட்டாளி அன்று இருபதாயிரம் எடுத்துக்கொண்டார். எடுப்புகள் மீதான வட்டி ஆண்டுக்கு பத்து பர்சன்டேஜ். மாறுபடு முதல் முறை என கொண்டு எடுப்புகள் மீதான வட்டி கணக்கிட குறிப்பேட்டு பதிவுகளையும் தருக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நல்லா கவனிங்க. இப்போ எடுப்புகள் மீதான வட்டி, எடுப்பு தொகை இன்ட்டு வட்டி வீதம் இன்ட்டு வட்டிக்குரிய காலம். எடுப்பு தொகை இருபதாயிரம், வட்டி வீதம் பத்து பை நூறு, ஒன்பது பை பன்னிரெண்டு. எப்படி? அதாவது எப்போ எடுத்திருக்காரு, ஏப்ரல் ஒன்று. அப்போ ஏப்ரல் டு டிசம்பர் ஒன்பது, ஒன்பது பை பன்னிரெண்டு, ஆயிரத்தி ஐநூறு. இதுக்கு தேவையான குறிப்பேட்டு பதிவுகள். இப்போ கூட்டாளி ஒருத்தர் தான் இருக்கார், வேலன். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், வேலவனின் முத வேலவனின் நடப்பு கணக்கு பற்று எடுப்புகள் மீதான வட்டி கணக்கு வரவு. இல்லை அப்படின்னா வேலன் முதல் கணக்கு பற்று எடுப்புகள் மீதான வட்டி கணக்கு நம்ம எவ்வளவு, ஆயிரத்தி ஐநூறு. அதை முடிக்கும் போது எடுப்பு மீதான வட்டி லாப நட்ட பகிர்வு ஆயிரத்தி ஐநூறு. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஃபார்முலா ரொம்ப முக்கியம். எடுப்புகள் மீதான வட்டி, எடுப்பு தொகை இன்ட்டு வட்டி வீதம் இன்ட்டு வட்டிக்குரிய காலம். ஓகேங்களா? நேரடி முறை. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இதில் ஏதோ டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். Thank you. நம்ம சிவாயா யூடியூபர்ஸ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நேற்று வரைக்கும் நம்ம டுவெல்த் அக்கௌண்டன்சியில் வந்து முதல் மீது வட்டி பார்த்தோம். இன்றைக்கி எடுப்புகள் மீதான வட்டி. இதுவும் வந்து எடுப்பு மீதான வட்டி வந்து கூட்டாளிகளுக்கிடையே உடன்பாடு இருக்கும்போது மட்டுமே என்ன செய்யப்படுகிறது, விதிக்கப்படுகிறது. ஓகேயா? இப்போ இதுக்கு நம்ம வந்து எடுப்புகள் மீதான வட்டி விதிக்கும் போது ஒரு குறிப்பேடு, அந்த கணக்கை முடிக்கும் போது ஒரு குறிப்பேடு நம்ம பார்க்குறோம். அப்போது எடுப்புகள் மீதான வட்டி வந்து எடுப்புகள் மீதான வட்டினா முதல்ல என்னன்னு தெரியணும். கூட்டாளியிடமிருந்து நிறுவனம் பெற வேண்டிய தொகை. நம்ம முதல்ல எடுத்திருப்போம், நம்ம சொந்த பயன்பாட்டிற்காக எடுத்திருப்போம். அப்போ அதுக்கு நம்ம வட்டி கட்டணும். அப்போ இது வந்து கூட்டாளிகளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நஷ்டம். அப்போ கூட்டாளிகளின் முதல் அல்லது நடப்பு கணக்கில் நம்ம என்ன செய்யணும்? பற்று வைக்கணும். எடுப்புகள் மீதான வட்டி நம்ம என்ன செய்யணும்? வரவு வைக்கணும். அதை முடிக்கும்போது எடுப்புகள் மீதான வட்டி கணக்கு பற்று, லாப நட்ட பகிர்வு கணக்கு வரவு. எடுப்புகள் மீதான வட்டி ரெண்டு முறையில் நம்ம கணக்கிடுதோம், நேரடி முறை அல்லது பெருக்குத்தொகை முறை. இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு நேரடி முறை. நேரடி முறை வந்து எடுப்புகள் மீதான வட்டி is equal to எடுப்பு தொகை இன்ட்டு வட்டி வீதம் இன்ட்டு வட்டிக்குரிய காலம். எவ்வளோ எடுத்திருக்காங்க, எத்தனை பர்சன்டேஜ் வட்டி. நம்ம முதல் மீது வட்டி சொல்லுவோம்ல, கூடுதல் முதல் எந்த மாதம் கொண்டாந்தாங்களோ அதுலேருந்து பன்னெண்டாவது மாதம் வரைக்கும் எவ்வளோ இருக்குது, ஒன்பது பை பன்னிரெண்டு, ஆறு பை பன்னிரெண்டு, அதே மாதிரி தான் இந்த வட்டிக்குரிய காலம் இங்கேயும். இதுக்கு என்ன சொல்லிடுவாங்கன்னா இந்த மாதம் எடுத்திருக்காங்கன்னு அந்த லைன் வரும். இப்போ எடுத்துக்காட்டு பதினொன்று பாருங்கள். கூட்டாளி அன்று இருபதாயிரம் எடுத்துக்கொண்டார். எடுப்புகள் மீதான வட்டி ஆண்டுக்கு பத்து பர்சன்டேஜ். மாறுபடு முதல் முறை என கொண்டு எடுப்புகள் மீதான வட்டி கணக்கிட குறிப்பேட்டு பதிவுகளையும் தருக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, நல்லா கவனிங்க. இப்போ எடுப்புகள் மீதான வட்டி, எடுப்பு தொகை இன்ட்டு வட்டி வீதம் இன்ட்டு வட்டிக்குரிய காலம். எடுப்பு தொகை இருபதாயிரம், வட்டி வீதம் பத்து பை நூறு, ஒன்பது பை பன்னிரெண்டு. எப்படி? அதாவது எப்போ எடுத்திருக்காரு? ஏப்ரல் ஒன்று. அப்போ ஏப்ரல் டு டிசம்பர் ஒன்பது, ஒன்பது பை பன்னிரெண்டு, ஆயிரத்தி ஐநூறு. இதுக்கு தேவையான குறிப்பேட்டு பதிவுகள். இப்போ கூட்டாளி ஒருத்தர் தான் இருக்கார், வேலன். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? வேலவனின் முத வேலவனின் நடப்பு கணக்கு பற்று, எடுப்புகள் மீதான வட்டி கணக்கு வரவு. இல்லை அப்படின்னா வேலன் முதல் கணக்கு பற்று, எடுப்புகள் மீதான வட்டி கணக்கு நம்ம எவ்வளவு? ஆயிரத்தி ஐநூறு. அதை முடிக்கும் போது எடுப்பு மீதான வட்டி லாப நட்ட பகிர்வு ஆயிரத்தி ஐநூறு. ஓகேங்களா, உங்களுக்கு இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஃபார்முலா ரொம்ப முக்கியம். எடுப்புகள் மீதான வட்டி, எடுப்பு தொகை இன்ட்டு வட்டி வீதம் இன்ட்டு வட்டிக்குரிய காலம். ஓகேங்களா, நேரடி முறை. ஓகேவா, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இதில் ஏதோ டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். Thank you.